பயன் வருக்கே வந்து சேரும் ஒரு அரசன் ஒரு புலவருக்கு விருந்தளித்துக் கொண்டிருந்தான் அப்பொழுது வானில் கழுவு ஒன்று பாம்பை தன் காதலை பற்றி கொண்ட வழியே பறந்து சென்றது பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி விஷம் அரசன் வைத்திருந்த உணவு பாத்திரத்தில் விழுந்து விட்டது அதை அறியாமல் அரசன் அந்த உணவை அந்த புலவருக்கு மறுகணமே அவர் போனார் அரசன் துடித்து போனான் புலவரின் கர்மாக்களுக்கான நிர்ணயிக்கும் சித்திரகு இக்கர்ம பயனை யாருக்கு கொடுப்பது என்று குழப்பமாகிவிட்டது கழுவிக்கா அல்லது பாம்பிற்கா அல்லது அரசனுக்கா கழுவி தூக்கி கொண்டு சென்றது அதன் தவறில்லை விஷன் இறந்து போன பாம்பின் வாயிலிருந்து வந்தது அது பாம்பில் குற்றமும் இல்லை அரசு

அவர் அரண்மனைக்கு வழி தெரியாமல் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பெண்மணியும் வழி கேட்டார் அப்பெண்மணியும் அவருக்கு சரியான பாதையை போய்விட்டு இந்த அரசன் இயக்குமற்ற கொடியவன் உள்ளவர்களை கொள்பவன் அவனிடம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள் என்றான் இவ்வாறு அவள் கூறி முடித்ததும் அடுத்த நொடி சித்திரபுக்தருக்கு தெளிவு பிறந்து புலவரை கொன்ற கர்மாவின் வினை பயன் முழுவதும் இந்த பெண்மணிக்கே சேரும் என்று முடிவெடுத்தார் எவ்வாறு மற்றவர்கள் மீது வீண் பழி சுமத்தும் போது அந்த பாவம் முழுவதும் பழி சுமத்துபவருக்கே வந்து சேரும் உண்மையை அறியாமல் அபாண்டமாக பிறர் மீது பழி சுமத்துவோரும் தெரிந்தே வீண்பழியை பழியை பிறர் மீது சுமத்துவோரும் அந்தந்த கர்ம வினைகளின் பயன் முழுவதும் வந்து சேரும் அதை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் திரித்து பொய் சொல்லி மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் ஒவ்வொருவரும் அதற்கான வினை பயனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நியதி எனவே உண்மைகளை மட்டுமே சொல்வோம் நன்மைகளை மட்டுமே பெறுவோம் பிறரது சாபத்தையும் பழியையும் வீணி நாம் பெற்றுவிடக் கூடாது எனவே பிறர் மீது அபாண்டமாக பழி சுமத்துவதை தவிர்ப்போம் எனவே தேவையற்ற பிறரது பாவங்களை நாம் சுமக்காதிருப்போம் அனைவரும் இறைமயம் எல்லாம் இறைவன் செயல்